சேலம் மாவட்டம் அண்ணா நகர் மூன்றாவது கிராஸ் பகுதியை சேர்ந்தவர்தான் ஸ்ரீதர், வயது இருபத்தி நான்கு. இவர் சேலத்தில் உள்ள ஒரு தனியார் கல்லூரியில் பட்டப்படிப்பு படித்து உள்ளார். இவர் பெற்றோருடன் வசித்து வந்தார். இந்நிலையில்தான் கடந்த இரண்டு மாதங்களுக்கு முன்பு சாலை விபத்தில் அம்மா இறந்துவிட்ட நிலையில் அப்பாவும் பிரிந்து சென்ற நிலையில் ஸ்ரீதர் அதே பகுதியில் உள்ள தன்னுடைய அத்தை வீட்டில் வசித்து வந்ததோடு தற்போது ஐஸ்கிரீம் கடை ஒன்றில் வேலை செய்து வந்துள்ளார். இந்த நிலையில்தான் ஸ்ரீதர் அதே பகுதியை சேர்ந்த மாற்று மதத்தை சேர்ந்த இளம்பெண் ஒருவரை காதலித்து வந்திருக்கிறார். இதனை அப்போது தன்னுடைய மதத்தில் இணைய வேண்டும் என்று அந்த காதலி வற்புறுத்தியதால் அவரும் மதம் மாறியுள்ளார். இந்த நிலையில்தான் அந்த பெண்ணின் தாயார் மூன்று கணவர்களை திருமணம் செய்ததாக சொல்லப்படுகிறது. கருத்து வேறுபாடு காரணமாக பெண்ணின் தாயார் தருமபுரி மாவட்டத்தில் உள்ள கிராமத்தில் கணவர் மற்றும் தனது மகளுடன் வசித்து வந்ததாகவும், இதையடுத்து காதலி எங்கு சென்றார் என்பதை தெரியாத ஸ்ரீதர் அவரை பலமுறை தேடி அலைந்துள்ளார். இதற்கிடையில் அவருடைய நண்பர் மூலமாக காதலியின் செல்போன் எண் ஸ்ரீதருக்கு கிடைத்துள்ளது. உடனே அந்த எண்ணிற்கு போன் செய்து பேசியுள்ளார். எதிர்முனையில் பேசியவரிடம் நான் ஸ்ரீதர் பேசுகிறேன் எனவும் கூறியுள்ளார். அப்போது அவர் காதலிதான் பேசுகிறார் என்று அறிந்து அவரிடம் நலம் விசாரித்துக் கொண்டிருந்த போது அவருடைய காதலி சொன்ன வார்த்தைகள் அவருக்கு அதிர்ச்சியை கொடுத்துள்ளது. எனக்கு திருமணமாகிவிட்டது என்றும் இப்போது தான் கர்ப்பமாக உள்ளதாகவும் அந்த பெண் கூறியுள்ளார். இதனால் செய்வதறியாது திகைத்து போன ஸ்ரீதர் மனமுடைந்த நிலையில் உன்னை என்னால் மறக்க முடியாது என்று கூறியுள்ளார். பின்னர் மனமுடைந்த நிலையில் இருந்த அவர் நேற்று முன்தினம் இரவு வீட்டில் தனியாக இருந்தபோது வெள்ளி பட்டறைகளில் பயன்படுத்தப்படும் ஆசிடை எடுத்து குடித்துள்ளார். இதனால் வாய் வெந்து புண்ணாகி மயக்க நிலையில் கிடந்த அவரை வீட்டில் உள்ளவர்கள் சேலம் அரசு மருத்துவமனையில் சிகிச்சைக்காக அனுமதித்தனர். அங்கு ஸ்ரீதர் சிகிச்சை பலனின்றி பரிதாபமாக இருந்தார். இது குறித்து தகவல் இருந்த சூரமங்கலம் போலீசார் மேற்கொண்டு விசாரணை நடத்தி வருகிறார்கள். மதம் மாறிய காதலன் காதலி வேறு ஒரு திருமணம் செய்து கொண்டு தற்போது நான் கர்ப்பமாக இருக்கிறேன் என்று செல்போனில் கூறியதால் ஆசிடை குடித்துவிட்டு தற்கொலை செய்து கொண்ட சம்பவமானது சேலத்தில் பெரும் பரபரப்பை ஏற்படுத்தியது.